Welcome our Dream Life A S YouTube channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் டெம்பிள் விலாக் தான் பார்க்க போகிறோம். அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் கடலூர் மாவட்டத்தில் தெற்குமலூர்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற கோயில், இரநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இப்போ நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸ்ட்ரைட் வியூவே கொடிமரம் அழகாக இருக்குது பாருங்கள். நிறையா கோயிலில் தெரியாது இந்த மாதிரி, இங்கே சூப்பராக அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம சாமியை தரிசிக்கிறதுக்காக உள்ளே வந்துட்டோம். அன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. விசேஷ நாளில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு ஊஞ்சல் திருவிழா நடக்கும். ஊஞ்சல் திருவிழானாலே நல்ல கூட்டமாக இருக்கும். இப்போ நம்ம வெளில கோயில் சுற்றி வந்துட்ருக்கோம். இங்கே வந்து எல்லா தெய்வங்களோட படம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பேர் எழுதி அந்த தெய்வங்களோட படம்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் மாசி மாதம் கொடமுழுகு திருவிழா நடக்கும். கொடமுழுகு திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இந்த சைடில் சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அங்காளம்மன் கோயில்னாலே கொடமுழுகு திருவிழா நடக்கும். அங்காளம்மனோட வரலாறு என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். தேவியோட இன்னொரு அவதாரம் தான் அங்காளம்மன் அவதாரம். இவங்க எப்போ இந்த அவதாரம் எடுத்தாங்கன்னா, பிரம்மதேவரோட ஐந்தாவது தலை வந்து தாந்தாங்கிற அகங்காரம் ஆணவத்தில் சிவபெருமான் கிட்ட ரொம்ப கோபமாக பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ கோபம் அடைஞ்ச சிவபெருமான் தன்னோட சூலத்தை வச்சு அவரோட தலையை வெட்டி எடுத்துடுவார். அப்போ பிரம்ம கபாலம் வந்து சிவபெருமானை பின்பற்றி அவரை சாப்பிட விடாமல் தூங்க விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த தேவி வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு உக்ர தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி அம்மன் அவதாரம் எடுத்து அந்த பிரம்ம கபாலத்தை அழிச்சாங்க. இதனால் நம்ம அங்காளம்மனை வழிபட்டுட்டு வந்தோன்னா நமக்கு இருந்து ஏதாவது பில்லி சூனியம், ஏவல், வீட்டில் நிறையா துன்பங்கள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கும், கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக சரியாயிடும். இப்படி தான் அங்காளம்மனோட வரலாறு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்துட்டு நிறைய சாமிலாம் வரைஞ்சிருந்தாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது சுற்றி இருக்கிற என்னென்ன சாமி இருக்குன்னு பார்க்கலாம். இருளன் பேச்சி அம்மாள் சாமி சந்நிதி, அப்புறமா இங்கே விநாயகர் சந்நிதி இருந்துச்சு. விநாயகர் சாமியை கும்பிட்டுட்டு இந்த பக்கம் போனோன்னா இந்த பக்கமும் நிறையா படங்கள் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஷ்ணு பகவானோட சந்நிதி, சிவபெருமானோட சந்நிதி, லக்ஷ்மி நாராயணருக்குன்னு தனியாக சந்நிதி எல்லாமே அமைச்சிருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து முருகனோட ஆலயம் அமைச்சிருந்தாங்க. வள்ளி தெய்வானையோட முருகர் வந்து காட்சி அளிச்சிட்டு இருந்தார் இங்கே. இந்த இடத்துல தான் ஊஞ்சல் திருவிழா நடக்கும். இங்கே தான் ஊஞ்சல் கட்டி சாமிக்கு ஊஞ்சல் ஆட்டுவாங்க. இங்கே வந்து நடராஜர் சந்நிதி வச்சுருந்தாங்க.
நடராஜர், சிவகாமி அம்மாள். இது வந்து அர்ச்சனை சீட்டு வாங்குகிற இடம். இங்கே தான் அர்ச்சனை சீட்டு வாங்கணும். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பாவாடராயன் சந்நிதி இருந்தது. பாவாடராயன் சாமி வந்து அங்காளம்மனோட காவல் தெய்வம். இவர் தான் அங்காளம்மனுக்கு காவலாக இருந்துகிட்ருக்காரு. இப்போ நம்ம கோயிலேருந்து வெளில வந்துட்டோம். அங்காளம்மன் கோயிலுக்கு நம்ம பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி தினத்துலலாம் போய் வழிபட்டோன்னா நமக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் சீக்கிரமாக தீர்ந்துடும். நம்ம குடும்பத்தில் நிறைய நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.